இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் IVF treatment பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப்ங்களா. வாங்க இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் IVF plan பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் உங்களோட டயட்டை வந்து ஒரு பேலன்ஸ் டயட்டாக வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிடணும். உங்களோட டயட்டில் கண்டிப்பாக ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே ஆட் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபுட்டில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் வந்து கண்டிப்பாக சேர்த்திக்கணும். நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, முக்கியமாக வந்து பேக்டு ஃபுட்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணி ஆகணும். அதுவும் பிளாஸ்டிக் கவரில் பேக் பண்ணியிருக்க ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது டாக்டர் எனக்கு சஜஸ்ட் பண்ணது பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது டாக்டர் எனக்கு சஜஸ்ட் பண்ண வேண்டிய ஒயிட் சுகர், மைதா, அது ரெண்டும் உங்கள் கிச்சனில் நீங்கள் வச்சிருக்கவே வச்சிருக்க. அடுத்தது வந்து நீங்கள் வந்து ஒரு ஹெல்த்தி வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். இப்போ நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் அதையும் நீங்கள் ரெடியூஸ் பண்ணணும். இல்லை நீங்கள் அண்டர் வெயிட்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதையும் நீங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் ஸ்மோக்கிங்கை வந்து குவிட் பண்ணி ஆகணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இது ரெண்டையுமே வந்து ரெடியூஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு 5-6 டீ முதல்ல நீங்கள் அதை கட் பண்ணி ஆகணும். நீங்கள் வந்து 1லேருந்து 2 வந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து நீங்கள் கண்டிப்பாக கம்மி பண்ணி ஆகணும். உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து உங்களோட ஹார்மோன்ஸை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். சைக்கிளில் பார்த்தீங்கன்னா வந்து ஹார்மோன் பேலன்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து கம்மி பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு மினிமம் 7 to 8 hours போது தான் உங்களோட ஹார்மோனல் வந்து டாக்டர் சொல்ல எந்த ஒரு சேஞ்சஸும் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் உங்களுடைய டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு கண்டிப்பாக அதை இமீடியட்டாக அதுக்கு உண்டான நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு உமனோட IVF ஜேர்னியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட IVF journey ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடியை வந்து செரிஷ் பண்ண வேண்டிய ஒரு பாடி. ஸோ அதை நீங்கள் அதுக்கு நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை நீங்கள் ஹெல்த்தியாக எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஜேர்னி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. நம்ம பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும். தெளிவு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களோட ஜேர்னி சக்ஸஸாக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி IVF ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி IVF ரிலேட்டடாகவும் ப்ரெக்னன்சி ரிலேட்டடாகவும் டிப்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் நம்ம Mrs Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.